சில மாதங்களுக்கு முன்னாடி நடிகர் நடிகைகளோட ரகசிய போட்டோ மற்றும் வீடியோக்களை தன்னோட ட்விட்டர் பக்கத்தில் வெளியிட்டு கோலிவுட்டே அதிர்ச்சிக்கு கொண்டு போனவங்க சுசித்ரா. இந்த லீக்ஸுக்கு அப்புறம் சுசித்ரா எங்கே போனாங்க, என்ன ஆனாங்கன்னு தெரியல. இப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். சுசித்ரா ஆகஸ்ட் 14, 1982 சென்னையில் பிறந்தாங்க. இவங்க ரேடியோ மிர்ச்சியில் ஆர்ஜேவாக இருந்து தமிழ் சினிமாவில் பின்னணி பாடகியாக அறிமுகமாகி தமிழ், மலையாளம், தெலுங்குன்னு 100 பாடல்களுக்கு மேலே பாடியிருக்காங்க. ஒரு சில படங்களில் கெஸ்ட் ரோல்லையும் நடிச்சிருக்காங்க. தமிழ் படங்களில் ஹீரோயின்ஸுக்கு டப்பிங்கும் பண்ணியிருக்காங்க. இவங்க நடிகர் கார்த்திக் குமாரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. சமீபத்தில் சுசித்ரா தன்னோட ட்விட்டர் பக்கத்தில் சில நடிகர்கள் என்ன ஒரு பார்ட்டியில் தாக்குனதாக சொல்லியிருந்தாங்க. இதனால் சில நடிகர் நடிகைகள் இரவில் போடும் ஆட்டம் மற்றும் அவங்க அந்தரங்க ரகசிய போட்டோ மற்றும் வீடியோக்களை வெளியிட்டு பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தினாங்க. இந்த சர்ச்சை கோலிவுட்டையே பெரும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. இதை பற்றி அவங்க கிட்ட கேட்டால் சரியான பதிலும் கிடைக்கல. அவங்க போட்டாங்களா இல்லை ஹேக்கர்ஸ் போட்டாங்களான்னு தெரியல. இப்போ சுசித்ரா லண்டன்ல இருக்காங்க. அவங்க அங்கே இருந்து புனர்வாழ்வு சிகிச்சை பெற்று வராங்க. மேலும் சுசித்ரா அவங்களோட கணவர் கார்த்திக் கூட டைவர்ஸ் வாங்க போறதாகவும் சொல்றாங்க. அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்கள் tamilcrowd சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.